திருநெல்வேலி மாநகராட்சி பதினைந்தாவது வார்டுக்கு உட்பட்ட புட்டாரத்தி அம்மன் கோவில் தெருவில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி தொகுதி பொறுப்பாளர் மற்றும் முன்னாள் எம். எல். ஏ. முத்துலட்சுமி கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை முகாமினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், பகுதி செயலாளர் கோபி, பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் அஜய், மூத்த நிர்வாகி கே. கார்த்திக், வட்ட பிரதிநிதிகள் மணிகண்டன், சேர்மதுரை, அந்தோணி, பாகா முகவர்கள் சாலமோன், ஆவின் ராஜ்குமார், சுப்பிரமணி, விஜயலட்சுமி மற்றும் திமுக நிர்வாகிகள் Pulithurai S. K. L. Suresh, Thendral Sekar, பதினாறாவது வட்ட செயலாளர் கே. லெனின், இ. பி. சுரேஷ், டீக்கடை மைதீன், பதினாறாவது வார்டு ஜெராக்ஸ் கண்ணன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
பகுதி செயலாளர்.
இந்த பகுதியை நல்லா எடுங்க ஐயா, மெயினான பகுதி.
ஆமா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். வேண்டாம், இப்படியே நில்லுங்க.
அதான் சொல்லி நம்ம முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி. சரி.
தமிழ்நாட்டுல வந்து மத்திய அரசு நமக்கு நிறைய பண்றாங்க இல்லையா, எதிர்ப்பா. அதுக்காக தமிழ்நாட்டுல உள்ள மக்களை மட்டும் மக்களையும் கட்சிக்காரங்களையும் ஒண்ணா இணைச்சு ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், நம்ம சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல உங்களை உறுப்பினரா சேர்க்க நாங்க வந்திருக்கோம். இதுல ஒரு ஒரு அஞ்சாறு கொஸ்டின் இருக்கு, நான் உங்ககிட்ட கேட்கேன், நீங்க பதில் சொல்லுங்க, சரியா?
கேளுங்க.
எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
நினைக்கிறேன்.
மகளிர் தங்களின் உரிமை தொகை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்பட வேண்டும், நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
வேண்டும்.
மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்கான வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா?
முதலமைச்சர் தான் ஆள வேண்டும்.
இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டும் முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்று கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? சரி, ரொம்ப நன்றி ஐயா.
நான் ரிட்டையர்டு ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
இதுல கையெழுத்து போட்டு கொடுங்க. அப்படியா?
டிபார்ட்மெண்ட்.
நான்.
ஆ, சரி சரி
டான்னு புட்டு புட்டு வச்சுட்டீங்களே.
அதான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்.
சரி சரி.
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்க.
ஆ.
அப்பனா உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நாங்க
அது தம்பி
இல்ல, நான்
நாட்டு நடப்பெல்லாம்
சொல்லியிருப்பாங்க,
இல்ல நாங்க கே-
உங்களுக்கு தெரியும்.
கார்த்திக் வந்திருக்கா, அண்ணாச்சி எனக்கு தெரியும்.
ஆமா.
ஆ, நேரு
அவங்கள நான் பார்த்ததில்லை.
நம்ம
இல்ல, அவங்க தான் இந்த பொது.
சங்கரன்கோயில்.
அஜய் வந்திருக்காரு, நம்ம கோயம்புத்தூர்ல வந்திருக்காரு.
ஆமா, அவங்க சங்கரன்கோவில் பழைய எம்எல்ஏ.